ஈரேழு பதினான்கு லோகம் என்றொரு சொற்றொடரை நம்மில் பலரும் கேள்விப்பட்டிருப்போம். இந்து வேத மரபில் மொத்தம் பதினான்கு உலகங்கள் இருப்பதாக நம்பப்படுகிறது. அவை நாம் வாழும் இந்த பூலோகத்தின் மேலும் கீழுமாய் அமைந்திருக்கின்றன. பூமியின் மேலே ஆறு உலகங்களும் பூமியின் கீழே ஏழு உலகங்களும் இருக்கின்றனவாம். இந்த பதினான்கு உலகங்களையும் நம் கண்களால் பார்ப்பது எப்படி என்கிற தகவலைத்தான் இன்றைய பதிவில் பார்க்கப் போகிறோம். இந்த தகவல் அகத்தியர் அருளிய அகத்தியர் பூரணகாவியம் என்னும் நூலில் இருந்து சேகரிக்கப்பட்டது. அகத்தியர் அருளிய முறையினை பார்ப்பதற்கு முன்னர் இந்த ஈரேழு பதினான்கு உலகம் பற்றி சுருக்கமாய் பார்த்து விடுவோம். நாம் வாழும் இந்த பூமியின் மேலே உள்ள ஆறு உலகங்கள் என்னவென்றால் சத்தியலோகம், தபோலோகம், ஜனோலோகம், மகர்லோகம், சுவர்லோகம், புவர்லோகம். இந்த ஆறு உலகங்களின் கீழேதான் ஏழாவதாக நாம் வாழும் இந்த பூலோகம் அமைந்திருக்கிறது. பூமிக்கு கீழே உள்ள ஏழு உலகங்கள் எவையென்றால் அதலலோகம், விதலலோகம், சுதலலோகம், தலாதலலோகம், மகாதலலோகம், ரசாதலலோகம், பாதாளலோகம். இந்த பதினான்கு உலகங்களைப் பற்றியும் அதன் தலைவர்கள், அங்கு வாழ்பவர்கள், அந்த உலகத்தின் தன்மை என தனித்துவமான வரையறைகள் கூறப்பட்டிருக்கின்றன. இதன்படி பூமியின் மேல் உள்ள ஆறு உலகங்கள் நன்மை தரும் உயர்நிலை உலகங்களாகவும், பூமியின் கீழே உள்ள ஏழு உலகங்கள் தீய சக்திகளின் குறியீடாகவும் அமைந்திருக்கின்றது. அதாவது மேல்நிலையில் உள்ள சத்தியலோகம் படைப்புக் கடவுளான பிரம்மாவின் லோகமாகவும், கீழ்நிலையில் உள்ள பாதாள லோகம் வாசுகி என்கிற பாம்பின் உலகமாகவும் குறிப்பிடப்படுகிறது. மிகவும் விரிவாக விளக்க வேண்டிய ஒன்றினை பற்றி என்னால் இயன்றவரை சுருக்கமாக பகிர்ந்திருக்கிறேன். ஏனெனில் நம் பதிவின் நோக்கம் இவைகளை அலசுவது அல்ல. ஈரேழு பதினான்கு லோகங்களையும் வெறும் கண்களால் பார்க்கும் அகத்தியரின் வழிமுறை ஒன்றினை பகிர்வதே இந்த பதிவின் நோக்கம். பதினான்கு உலகங்களை பற்றிய தகவல்களை தேரையர் உள்ளிட்ட பல்வேறு சித்தர் பெருமக்கள் தங்கள் பாடல்களின் ஊடே பகிர்ந்திருக்கின்றனர். அகத்தியர் தனது அகத்திய புராண காவியம் என்னும் நூலில் சித்திலோகம் முதல் பாதாள லோகம் வரை நம் கண்களால் பார்க்கும் சக்தியை தரும் ஒரு மையினை பற்றி பின்வருமாறு விளக்குகிறார். ஆமப்பா இன்னும் ஒரு வசியஞ்சொல்வேன், அண்டரண்ட பதங்களெல்லாம் அங்கே காணும். நாமப்பா சொல்லுகிறோம் புலத்தியாகேள், நல்லகரு ஆமையிலே மூன்றானாமை. ஓமப்பா குருவருளால் கண்டு தேறி உறுதியுடன் மனதறிவால் கருவை வாங்கி தாமப்பா சிவந்தப்பட்டு தன்னால் சுத்தி சங்கையுடன் நெய்து வைத்த தீபம் ஏற்றே ஏற்றி நன்றாய் கருகி நின்ற கருவை பார்த்து இன்பமுடன் தான் எடுத்து கல்வத்திட்டு பார்த்திபனே காரெள்ளு தைலத்தாலே பதிவாகத்தானாட்டி வழித்துக் கொண்டு போற்றியந்த மைகிணிகர் சவ்வாது சேர்த்து பத்தியுடன் தானிருந்து திலர்தம் போட்டால் நால் திசையும் வெகு தூரம் கண்டோம் பார், நன்மையுடன் மேல் கீழும் தன்றாய்ப்பாரு. பார்க்கையிலே அண்டவரை நன்றாய்க் காணும், பத்தியுடன் பூமியில் பாதாளந்தோணும். ஏற்கவே பாதாளந்தன்னை காணில் இருநிதியும் ஒரு நிதியாய் ஏகந்தோணும். காக்கவே பெருநிதியை அகலத்தள்ளி கைலாச பூரணமாய் நிதியைத் தேடு. மார்க்கமுடன் கைலாச நிதியைத் தேட வந்துதடா அஷ்டாங்க வளமைதானே. இதன் அர்த்தம் என்னவென்றால், கரு ஆமையில் மூன்றானாமை என்றொரு வகை இருக்கிறதாம். அதை குருவருளால் கண்டு அதன் கருவை எடுத்துக் கொள்ள வேண்டுமாம். பின்னர் அந்த கருவை சிவப்பு பட்டு துணியால் சுற்றி திரியாக செய்து கொள்ள வேண்டுமாம். அந்த திரியை விளக்கில் வைத்து நெய்விட்டு தீபமேற்ற வேண்டுமாம். தீபமேற்றினால் திரி எரிந்து அந்த கருவானது கருகியிருக்குமாம். அப்போது அதை எடுத்து கல்வத்தில் போட்டு காரெள்ளு தைலம் சேர்த்து கடைத்து எடுத்தால் மையாகுமாம். அந்த மைக்கு சமையடையாய் சவ்வாது சேர்த்து திலகமாயிட்டு நான்கு திசையும் சுற்றி பார்த்தால் வெகு தூரம் வரை தெளிவாய் தெரியுமாம். அப்படியே மேலும் கீழும் நன்றாய் பார்த்தால் மேலே பார்க்கும்போது அண்டம் வரையும் கீழே பார்க்கும்போது பாதாளம் வரையிலும் தெளிவாய் தென்படுமாம். அப்போது அங்கே பாதாளத்தில் தங்கநிதி பதுமநிதி என்னும் இரண்டு நிதிகளும் ஒன்றாகி பெருநிதியாகத் தோன்றுமாம். அப்போது அவற்றையெல்லாம் ஒதுக்கிவிட்டு பூரணத்தில் மனதை நிலைநிறுத்தி கைலாய நிதியை தேட அண்டாங்க வளமைகள் அனைத்தும் வந்து சேரும் என்கிறார் அகத்தியர். என்ன நண்பர்களே, இது ஒரு ஆச்சரியமான தகவல் தானே? இதுபோல சித்தர்கள் அருளிய மேலும் பல தகவல்களை தெரிந்து கொள்ள siddhargal ragasiyam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.